டில்லி சட்டசபை தேர்தலுக்கான ஓட்டு எண்ணிக்கை இன்று நடந்தது. இதில் பாஜ 40 தொகுதிகளில் வெற்றி பெற்று 8 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. ஆளும் ஆம் ஆத்மி கட்சி 18 தொகுதிகளில் வெற்றி பெற்று 4 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. காங்கிரஸ் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. இதனால் 26 ஆண்டுகளுக்கு பிறகு டில்லியில் பாஜ ஆட்சியை பிடிக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி மாவட்டத்தில் உள்ள மில்கிபூர் சட்டசபை தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடந்தது. பாஜ வேட்பாளர் சந்திரபான் பஸ்வான் சமாஜ்வாதி வேட்பாளர் அஜித் பிரசாத்தை தோற்கடித்தார். 61,710 ஓட்டு வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றி பஸ்வானுக்கு கிடைத்தது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக 90,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இழந்தது. திமுக வேட்பாளர் வி.சி. சந்திரகுமார் 1,14,439 ஓட்டுகள் பெற்றார். நாம் தமிழர் கட்சியின் சீதா லட்சுமி 23,810 ஓட்டுகள் பெற்றார். நோட்டாவுக்கு 6,000த்திற்கும் அதிகமான ஓட்டுகள் விழுந்தன. ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுகவின் வெற்றியை முதல்வருக்கு சமர்ப்பிக்கிறேன் என வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் வி.சி. சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். வெற்றி பெற வைத்த வாக்காளர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்த அவர், எவ்வளவு அவதூறு பரப்பினாலும் இறுதியில் திமுகவே வெற்றி பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார்.
டில்லி கல்காஜி தொகுதியில் முதல்வர் அதிஷி 989 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் தோல்வியடைந்தார். வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை வழங்கியுள்ள டில்லி மக்களுக்கு தலைவணங்குகிறேன் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். டில்லியின் அனைத்து துறை வளர்ச்சிக்கும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான எந்த வாய்ப்பையும் விட்டுவிட மாட்டோம் என உத்தரவாதம் அளித்தார். டில்லியில் பொய்களின் ஆட்சி முடிந்துவிட்டது, புதிய சகாப்தம் தொடங்கியுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். இது ஈகோ மற்றும் அராஜகத்தின் தோல்வி, பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வைக்கு கிடைத்த வெற்றி. இனி பொய்யான வாக்குறுதிகளால் மக்களை ஏமாற்ற முடியாது எனவும் தெரிவித்தார். மக்களின் முடிவை பணிவுடன் ஏற்றுக்கொள்கிறேன் என டெல்லி முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை பாரதிய ஜனதா நிறைவேற்றும் என நம்புகிறேன். ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக செயல்படுவது மட்டுமின்றி மக்களுடன் மக்களாக இருந்து மக்கள் பணியை தொடர்வோம் என்றார்.
டில்லி தேர்தலில் ஆம் ஆத்மி தோற்றது பெரும் பின்னடைவுதான். மக்களின் ஆணையை ஏற்றுக்கொள்கிறோம் என டெல்லி முதல்வர் அதிஷி தெரிவித்தார். என் மீது நம்பிக்கை வைத்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வைத்த கல்கஜி தொகுதி மக்களுக்கு நன்றி. ஆனால் இது கொண்டாட்டத்திற்கான நேரமில்லை. பாஜகவுக்கு எதிரான போரை தொடர வேண்டிய நேரம் என அவர் கூறினார். கெஜ்ரிவால் மது விற்பனை கொள்கைக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தார் என காந்தியவாதி அண்ணா ஹசாரே குற்றம் சாட்டினார். ஏன் அவர் மதுபான ஊழல் பிரச்சினையில் சிக்கினார்? ஏன் இந்த பிரச்சினை வந்தது? ஏனென்றால் பண ஆசையும் பதவி மோகமும் கெஜ்ரிவாலை ஆட்கொண்டு விட்டது என அண்ணா ஹசாரே கூறினார். பெண்களுக்கு எதிராக தீங்கு செய்த ஆம் ஆத்மிக்கு கடவுள் சரியான தண்டனை கொடுத்துள்ளதாக ஆம் ஆத்மியின் ராஜ்யசபா எம்பி சுவாதி மலிவால் தெரிவித்துள்ளார். பொய் சொன்னால் மக்கள் நம்பிவிடுவார்கள் என்ற எண்ணம்தான் ஆம் ஆத்மிக்கு இருக்கிறது என அவர் கூறினார்.
பாஜவுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை டெல்லி மக்கள் வழங்கியுள்ளனர். ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகள் பரப்பும் பிளவுபடுத்தும் அரசியலை விட நமது பிரதமர் மோடியின் வளர்ச்சி அரசியலை மக்கள் தேர்ந்தெடுத்துள்ளனர் என்பதை இன்றைய முடிவுகள் பிரதிபலிப்பதாக பாஜ மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார்.
டில்லி தேர்தல் முடிவுகள் வருத்தம் அளிக்கிறது. இந்தி கூட்டணி பிளவால் பாரதிய ஜனதா டெல்லியில் வெற்றி பெற்றுள்ளது என சிபிஎம் கட்சி மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்தார். ஈரோடு இடைத்தேர்தல் போட்டியே இல்லாததால் திமுக வெற்றி பெற்றுள்ளது என அவர் கூறினார்.
இண்டி கூட்டணி கட்டுக்கோப்பாக இல்லை. ஆம் ஆத்மி, காங்கிரஸ் ஒற்றுமையாக இந்த தேர்தலை சந்திக்கவில்லை. இண்டி கூட்டணி தலைவர்கள் இதுகுறித்து விரைவில் கலந்தாய்வு செய்ய வேண்டும். இக்கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் ஈகோ பிரச்சினைகளை பின்னுக்கு தள்ளிவிட்டு நாட்டையும் மக்களையும் காப்பாற்றும் திசையில் சிந்திக்க வேண்டும் என விசிக தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். மேலும் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு மட்டுமல்ல, சட்டப்பேரவை தேர்தலுக்கும் இண்டி கூட்டணி ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய தேவை உள்ளது என்றும் தெரிவித்தார்.
டில்லியில் கிடைத்த வெற்றி இந்தியா முழுவதும் கிடைத்துவிடும் என கூற முடியாது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் பிரத்யேக தன்மை உள்ளது என முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் தெரிவித்தார். டில்லி மக்களின் மனநிலை வேறு. தமிழகத்தில் திமுக அதிமுக ஆட்சியை ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்படி ஒப்பிட்டு பார்த்தால் பழனிசாமி 1000 மடங்கு மேலானவர் என அவர் கூறினார். டில்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சியை மக்கள் தோற்கடித்திருக்கின்றார்களோ அதே போல தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவை அகற்றுவதற்காக மக்கள் தயாராகிக் கொண்டிருப்பதாக பாரதிய ஜனதா வேத சுப்பிரமணியம் கூறியுள்ளார்.
தமிழகத்தை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு சிறப்பாக உள்ளது. இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்கு சிறப்பாக உள்ள மாநிலங்களில் தமிழகமும் ஒன்று என காங்கிரஸ் முன்னாள் தலைவர் KS அழகிரி கூறினார். திமுக சிறப்பான ஆட்சியை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் மிகச்சிறந்த முதல்வராக இருக்கிறார் என்றும் தெரிவித்தார்.
பட்ஜெட்டில் பீகாருக்கும் ஆந்திராவிற்கும் தான் அதிகமான நிதியை ஒதுக்கியுள்ளார்கள். பாரதிய ஜனதா ஆட்சியில்லாத மாநிலங்களையும் தமிழகத்தையும் வஞ்சிக்கிறார்கள் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் சொன்னார்.
நகராட்சி நிர்வாகத்துறைக்கு மட்டும் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக இல்லாமல் அண்ணா பல்கலைக்கழகத்தின் மூலமாக ஆள் தேர்வு நடத்துவது ஏன் என்றும், TNPSC மீது அரசுக்கு நம்பிக்கை இல்லையா அல்லது அண்ணா பல்கலைக்கழகம்தான் மிக மிக நேர்மையான அமைப்பா என பாமக தலைவர் அன்புமணி கேள்வி எழுப்பியுள்ளார்.
திருப்பரங்குன்றம் மலை மீது ஏற்கனவே இருந்த நடைமுறை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதை தொடரவே நான் வேண்டுகோள் விடுத்தேன் என ராமநாதபுரம் MP Navazkani தெரிவித்தார். ஆனால் பிரச்சினைகளை வேறு ஏதோ திசையில் கொண்டு சென்று விட்டனர். நான் மற்ற மத சகோதரர்களுக்கு எதிரானவன் அல்ல. யாரையும் புண்படுத்தும் விதத்தில் நான் பேசுவதும் கிடையாது என அவர் கூறினார்.
19 வயதுக்கு உட்பட்டோருக்கான மகளிர் T20 உலகக் கோப்பையை இந்திய அணி வெல்ல துணை புரிந்த தமிழக வீராங்கனை கமலினிக்கு ரூபாய் 25 லட்சம் ஊக்கத்தொகை வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதேபோல் டெல்லியில் நடந்த முதல் கோகோ உலகக் கோப்பையை வென்று சிறந்த ஆட்டக்காரர் விருதை பெற்ற தமிழக வீரர் சுப்பிரமணிக்கும் ரூபாய் 25 லட்சம் ஊக்கத்தொகை அறிவித்துள்ளார்.
தங்கம் விலை சமீப காலமாக ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து வருவதால் தங்கம் விற்பனை 20% சரிவடைந்துள்ளது. 2025 ஆண்டு பிறந்து 1.5 மாதங்கள் கூட ஆகாத நிலையில் 6240 ரூபாய் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஓடும் ரயிலில் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டு கீழே தள்ளிவிடப்பட்ட கர்ப்பிணியின் வயிற்றிலிருந்த 4 மாத சிசுவின் இதய துடிப்பு நின்றுவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இறந்த சிசுவை அறுவை சிகிச்சை மூலம் அகற்ற மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
அமெரிக்க வர்த்தக போரின் விரிவாக்கமாக அடுத்த வாரம் பரஸ்பர வரி விதிக்க திட்டமிட்டுள்ளேன். இதனால் மற்ற நாடுகளுடன் நாம் சமமாக நடத்தப்படுவோம். நாங்கள் அதிகமாக வரி வசூல் செய்ய விரும்பவில்லை என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது நியாயமான வழிதான், யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அவர்கள் எங்களிடம் கட்டணம் வசூல் செய்கிறார்கள், நாங்கள் அவர்களிடம் கட்டணம் வசூல் செய்கிறோம் என்றும் கூறியுள்ளார்.
சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசாங்கம்தான் எடுக்க வேண்டும். 2021இல் மத்திய அரசாங்கம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருக்க வேண்டும் என பிற்படுத்தோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்தார். 3 ஆண்டுகளை கடந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கவில்லை. மாநில அரசு எடுக்கின்ற புள்ளி விவரங்களை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. நீதிமன்றங்கள் அந்த கணக்கெடுப்பை தள்ளுபடி செய்கின்றன என அவர் கூறினார். கோவை மாநகராட்சியின் செயல்பாடுகளை கோவை திமுக MP Ganapathi Rajkumar கடுமையாக விமர்சித்துள்ளார். வரி வசூலில் பில் கலெக்டர்கள் சரியாக செயல்படவில்லை என்றால் அவர்களுக்கு அடுத்து மாறுதல் தான் கிடைக்கும் எனவும் கூறினார்.
வணிக வரித்துறையும் பதிவுத்துறையும் மிகப்பெரிய அளவில் வருவாயை அரசுக்கு ஈட்டித் தந்தால்தான் மக்கள் நலப்பணிகள் செய்ய வசதியாக இருக்கும் என அமைச்சர் மூர்த்தி கூறினார். பொதுமக்கள் தங்களது சேமிப்பை மற்றவற்றில் முதலீடு செய்வதை விட நிலங்கள், மனைகளில் முதலீடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்றும் தெரிவித்தார்.
நாம் ஆராய்ச்சி செய்து கொண்டு வரும் நெல்லை அனைத்து மாநில மக்களும் சாப்பிட வேண்டும் என கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நடந்த 7வது மலர் கண்காட்சியில் வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்தார். அதேபோல் குறைந்த நாட்களில் விளையக்கூடிய நல்ல பலன் தரக்கூடிய பயிர்களை ஆராய்ச்சி செய்து மக்களுக்கு கொடுக்க வேண்டும். வேளாண் பல்கலையில் மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு ஆராய்ச்சியும் மக்களுக்கு பயனளிக்கக்கூடியவையாக இருக்க வேண்டும் என பேசினார்.
டெல்லியில் 2013 ஆண்டு வரை தொடர்ந்து 3 முறை வென்று ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி 2015 மற்றும் 2020 தேர்தல்களில் ஒரு சீட் கூட பெற முடியாமல் போனது. இந்த நிலை இப்போது நடந்த சட்டசபை தேர்தலிலும் தொடர்கிறது. இந்த முறை ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே காங்கிரஸ் கட்சி முன்னிலையில் உள்ளது.
சென்னை தாம்பரம் அடுத்த செம்பாக்கம் பகுதியில் பாஜகவினர் பட்டாசுகள் வெடித்தும் மேளதாளங்கள் முழங்கியும் நடனமாடியும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர்.
நல்லாட்சி நாயகன் நம் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியினுடைய வெளிப்பாடு, மக்களுக்கு அவர் எடுத்து சென்றுள்ள திட்டங்களை இன்றைக்கு புதுநகர் தலைநகர் புதுடெல்லியில் மக்கள் பேராதரவோடு ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள்.
2026 சட்டசபை தேர்தலில் 120 தொகுதிகளில் போட்டியிட தவெக தலைவர் விஜய் முடிவு செய்துள்ளார். கட்சியின் மாவட்ட செயலர்கள் 120 பேரையும் வேட்பாளர்களாக களமிறக்கவும் முடிவெடுத்துள்ளார். ஆட்சியில் பங்கு என்ற உத்தரவாதத்தை உறுதிப்படுத்தும் வகையில் எஞ்சியுள்ள 114 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு வழங்க உள்ளதாகவும் தேர்தல் செலவை அவரே ஏற்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. 2026 சட்டசபை தேர்தலுக்கு முழு முனைப்புடன் கட்சியை தயார் செய்ய வேண்டிய கட்டாயம் அதிமுகவுக்கு ஏற்பட்டுள்ளது. 10 பேர் கொண்ட கள ஆய்வுக்குழு தமிழகம் முழுவதும் ஆய்வு நடத்தி பொதுச் செயலாளர் பழனிசாமியிடம் அறிக்கை அளித்தது. அதன் அடிப்படையில் விரைவில் பல்வேறு மாற்றங்களை செய்ய பழனிசாமி திட்டமிட்டுள்ளார்.
தனது மகன் ஜீத்துவின் திருமணத்தை முன்னிட்டு ரூபாய் 10,000 கோடியை பிரபல தொழிலதிபர் கௌதம் அதானி சமூக நலப் பணிகளுக்காக தானமாக வழங்கியுள்ளார். அதன்படி இந்த நிதி கல்வி, மருத்துவம், திறன் மேலாண்மை ஆகியவற்றுக்கு பயன்படுத்த உள்ளதாக கூறப்படுகிறது.
இந்தியா முழுவதும் மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு வரும் மே 4ஆம் தேதி நடைபெறும் என தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. இன்று முதல் மார்ச் 7 இரவு 11:50 மணி வரை ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளது. வரும் பிப்ரவரி 12, 13 தேதிகளில் அரசுமுறை பயணமாக பிரதமர் மோடி அமெரிக்கா செல்கிறார். பிப்ரவரி 12ஆம் தேதி பிரான்சிலிருந்து நேரடியாக அமெரிக்கா செல்லும் மோடி அதிபர் டொனால்டு டிரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார் என இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தகவல் தெரிவித்துள்ளார். சென்னையைச் சுற்றி 3 புதிய உயர்மட்ட சாலைகள் அமைக்கும் பணி அடுத்த ஆண்டு தொடங்கும் என மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். ஆத்ம நிர்பர் எனப்படும் பிரதமர் சுபநிதி திட்டத்தில் தமிழகத்தில் 3,99,000 பயனாளிகள் உள்ளனர் என திமுக MP Kanimozhi கேள்விக்கு மத்திய வீட்டுவசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறையின் இணை அமைச்சர் தோகன் சாகு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ளார். உத்தரப்பிரதேச பிரயாக்ராஜின் மகா கும்பமேளாவுக்கு வருகை தந்த பீகார் கவர்னர் ஆரிஃப் முகமது கான் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். தொடர்ந்து முக்கூடலில் நடைபெற்ற ஆரத்தியிலும் கலந்து கொண்ட அவர் சனாதன கலாச்சாரத்தை பாராட்டினார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் உண்டியல் எண்ணப்பட்டது. ரூபாய் 2,51,86,242 பிப்ரவரி மாதம் காணிக்கையாக கிடைத்துள்ளது. தங்கம் 1040 கிராமும், வெள்ளி 20,800 கிராமும், 1248 வெளிநாட்டு பணமும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் சீனிவாச பத்மாவதி தாயார் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
சென்னை திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் அமைந்துள்ள 63 நாயன்மார்களில் ஒருவரான கண்ணப்ப நாயனாரின் குரு பூஜை முன்னிட்டு சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், பால், தயிர், வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. பக்தர்கள் திரளாக வந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் தைப்பூச திருவிழா விமரிசையாக நடக்கிறது. 6ஆம் நாள் நிகழ்ச்சியில் அம்மன் யானை வாகனத்தில் எழுந்தருளினார். கோயில் பிரகாரத்தில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ராமலிங்கம்பட்டியில் பாதாள செம்பு முருகன் கோயில் உள்ளது. இங்கு பாதாள செம்பு முருகன் அறக்கட்டளை மற்றும் திண்டுக்கல் வடமலையான் மருத்துவமனை சார்பில் தைப்பூசத்தை முன்னிட்டு மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. சுற்றுவட்டார கிராம மக்கள் ஆயிரக்கணக்கானோர் இலவச முகாமில் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை புனித அருளானந்தர் தேவாலயம் ஆலய திருவிழா கொடியேற்றம், புனிதர்கள் கெபி மற்றும் மணிக்கூண்டு திறப்பு விழா விமரிசையாக நடந்தது. நாளை புதுநன்மை சிறப்பு திருப்பலி நிகழ்ச்சியுடன் விழா நிறைவு பெறுகிறது. திருச்சி ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலில் பூபதி திருநாள் எனப்படும் தைத்தேர் திருவிழா விமரிசையாக நடக்கிறது. 6ஆம் நாள் நிகழ்ச்சியில் நம்பெருமாள் யானை மண்டபத்திலிருந்து வெள்ளை யானை வாகனத்தில் எழுந்தருளி 4 உத்திர வீதிகளில் வீதி உலா வந்தார். வாகன மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திரளான மக்கள் கலந்து கொண்டனர்.
அரசு ஊழியர்களுக்கு திமுக அரசு அளித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் திட்டமிட்டு ஏமாற்றி வருவதாக மேட்டுப்பாளையத்தில் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி சங்க மாநில பொதுச் செயலாளர் மயில் குற்றம் சாட்டி பேசினார். பொன்னேரி அருகே நண்பர்களுடன் குளத்தில் குளித்த 10 வயது சிறுவன் நீரில் மூழ்கி மரணமடைந்தான். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். தில்லி தேர்தலில் பாரதிய ஜனதா பெரும்பான்மை பெற்று ஆட்சியை பிடித்ததை அடுத்து நாடு முழுவதும் பாரதிய ஜனதாவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடி வருகின்றனர். விருதுநகர் மாவட்ட பாஜகவினர் விருதுநகர் அம்மன் கோயில் திடல் முன்பு மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் தலைமையில் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வெற்றி கோஷமிட்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து நகர் முழுவதும் ஊர்வலமாக சென்று பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதை அடுத்து நாமக்கல்லில் மணிக்குண்டு அருகே பாஜகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தேனி மாவட்டம் உப்புக்கோட்டை வரதராஜ பெருமாள் கோயிலில் கும்பாபிஷேகம் நடத்துவதில் ஏற்பட்ட பிரச்சினையால் கிராம மக்கள் கோயிலை அடைத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பின் கலைந்து சென்றனர். ஓசூர் ராம்நகரில் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தினர் நடத்திய பட்ஜெட் நகல் எரிப்பு ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசின் பட்ஜெட் நகலை எரித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் அந்த போராட்டத்தில் பள்ளி மாணவியை வன்கொடுமை செய்த ஆசிரியர்களுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
பர்மா பஜாரில் சட்டவிரோதமாக விற்க வைத்திருந்த 806 வெளிநாட்டு மதுபாட்டில்களை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் கடந்த 2021ஆம் ஆண்டு பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட மது பாட்டில்களை அழிக்குமாறு கோர்ட் உத்தரவிட்டது. இன்று கொடுங்கையூர் குப்பை கிடங்கில் பறிமுதல் செய்யப்பட்ட 806 வெளிநாட்டு மது பாட்டில்களும் அழிக்கப்பட்டது.
டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து பெரம்பலூர் புது பஸ் ஸ்டாண்டில் கட்சியின் மாவட்ட தலைவர் முத்தமிழ்ச்செல்வன் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
தேனி மாவட்டம் கூடலூர் லோயர் கேம்பில் தமிழக கேரளா எல்லையை பெரியார் வைகை பாசன விவசாய சங்கத்தினர் சங்க ஒருங்கிணைப்பாளர் அன்வர் பாலசிங்கம் தலைமையில் முற்றுகையிடும் போராட்டம் நடத்தினர். சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பை கேரள அரசு அமல்படுத்த வேண்டுமென கோரியும் முல்லை பெரியாறு அணையில் 152 அடி தண்ணீர் தேக்க கோரியும் வலியுறுத்தினர். திருப்பூரில் PAP பாசன வாய்க்காலை சீரமைக்காமல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் பிளாஸ்டிக் குப்பைகள், காய்ந்த இலைகள் என வாய்க்காலில் பரவியுள்ளதால் தண்ணீர் செல்ல வழியின்றி வீணாக சாலையில் ஓடுகிறது. உடனே வாய்க்காலை சுத்தப்படுத்தி தண்ணீர் வீணாவதை தடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
தேனி மாவட்டத்தில் டில்லி சட்டசபை தேர்தலில் பாஜவினர் பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க உள்ளதால் பாஜவினர் பட்டாசுகள் வெடித்தும் மக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே மூக்காரெட்டிப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணிகளுக்கு வழங்கப்பட்ட ஊட்டச்சத்து பெட்டகத்தில் காலாவதியான பேரிச்சம்பழம் மற்றும் நெய் இருந்ததாக புகார் எழுந்துள்ளது. கோவையில் பல பெண்களை திருமணம் செய்து மோசடி செய்த வழக்கில் ஜாமீனில் வெளிவந்த புருஷோத்தமன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி, முதல்வர் ஸ்டாலின், சிறைத்துறை டிஜிபி உட்பட 10க்கும் மேற்பட்ட அதிகாரிகளுக்கு மனு அளித்துள்ளார். குற்றப்பிரிவு போலீசார் என் மீது மோசடி வழக்கு பதிவு செய்து இருந்ததாகவும், கோவை மத்திய சிறை உதவி ஜெயிலர் விஜயராஜ் தன்னை தகாத வார்த்தைகளால் பேசியதாகவும் அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கும்படியும் அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் வேளாண் மற்றும் மலர் காய்கனி கண்காட்சியை கவர்னர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த கண்காட்சியில் 33,000 மலர் செடிகள் மூலம் பல்வேறு அரங்குகள், இசை நடன நீரூற்று, மலர்களால் பல்வேறு விலங்குகள், பறவைகள் போன்று தத்ரூபமாக உருவாக்கப்பட்டு காட்சிக்காக வைக்கப்பட்டு உள்ளன. மத்திய மாநில அரசுகளை கண்டித்து புதுச்சேரி மிஷன் வீதியில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, MLA Vaidyanathan உட்பட பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் பல்வேறு நிகழ்ச்சிக்காக வருகை தந்த ராமநாதபுரம் MP Nawaz கனிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து முன்னணி பாஜவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திரும்பிப்போ திரும்பிப்போ நவாஸ் கனியை திரும்பிப்போ என கோஷங்களை எழுப்பினர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். நெல்லை மாவட்டத்தின் 224வது கலெக்டராக டாக்டர் ரா. சுகுமார் இன்று பதவியேற்றுக் கொண்டார். முதல்வரின் அறிவுரைப்படி முதல்வரின் முகவரி மனுநீதி நாள் முகாமில் மக்களிடம் பெறப்படும் மனுக்களுக்கு உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அதோடு மகளிர் உரிமைத் தொகை, விடியல் பயணம் உள்ளிட்ட அரசின் சிறப்பு திட்டங்கள் மீது கவனம் செலுத்தி சிறப்பாக செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என கலெக்டர் கூறினார்.
கரூர் வடிவேல் நகரில் உள்ள காவலர் குடியிருப்பில் இலவச மருத்துவ முகாம் நடந்தது. இந்த முகாமை கரூர் SP Ferozkhan Abdullah துவக்கி வைத்து கண் பரிசோதனை செய்து கொண்டார். மேலும் அங்கு வசிக்கும் காவலர்கள் தங்களது குடும்பத்தினருடன் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திருப்பூர் வழியாக திருச்செந்தூருக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படாததால் முருக பக்தர்கள் ஏமாற்றமடைந்தனர். தென்னக ரயில்வே தமிழக மக்களை வஞ்சிப்பதாக பக்தர்கள் குற்றம் சாட்டினர். சென்னை BSNL அலுவலகம் எதிரே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தலைமையில் பட்ஜெட் நகல் எரிப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தை பொதுச் செயலாளர் டி. ராஜா தொடங்கி வைத்தார்.
சிறுவர்களை கடித்த தெருநாயை பிடிக்கும் நடவடிக்கையில் மாநகராட்சி ஈடுபட்டு வருகிறது. தெருநாயை பிடித்த பின் இனக்கட்டுப்பாட்டு மையத்தில் கால்நடை மருத்துவரின் கண்காணிப்பில் வைக்கப்பட்டு கண்காணிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சாம்சங் தொழிற்சாலை ஊழியர்கள் 3 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்த CITU ஊழியர்கள் மூன்றாவது நாளாக தொழிற்சாலை வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வள்ளலார் ஜோதி தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் 11ஆம் தேதி அனைத்து மதுபான கடைகளையும் மூட புதுச்சேரி மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. மீறுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறையிலிருந்து ஆழியார் வரையுள்ள சாலையில் பல்வேறு பகுதிகளில் யானைகள் உலா வருகிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு கருதி வால்பாறை செல்ல ஆழியார் சோதனைச் சாவடியில் மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை டூ வீலர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் புதிய பஸ் ஸ்டாண்டில் உள்ள 58 புதிய கடைகள் நீண்ட நாட்களாக ஏலம் விடப்படாமல் பூட்டியே இருப்பதால் மர்ம நபர்கள் சிலர் கடைகளின் முன் சிறுநீர் கழிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுவதால் வியாபாரிகளும் பொதுமக்களும் பாதிக்கப்படுகின்றனர். விரைவில் கடைகளை ஏலம் விட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். தமிழகத்தில் முதல்வர் மருந்தகம் திறக்கப்படுவதால் அம்மா மருந்தகங்கள் மூடப்படாது என கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். முதல்வர் மருந்தகம் இந்த மாதம் இறுதிக்குள் துவக்கி வைக்கப்படும். 186 தரமுள்ள மருந்துகள் விற்கப்படும் என அவர் கூறினார். கோவையை சுற்றியுள்ள விவசாயிகள் எந்த மாதிரியான பயிர்களை பயிரிட்டால் லாபம் கிடைக்கும் என்பதை ஆராய்ந்து வேளாண் பல்கலை ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கித் தர வேண்டும் என வேளாண்மை அமைச்சர் பன்னீர்செல்வம் கேட்டுக் கொண்டார். மதுரை சிந்தாமணி ரைஸ் மில்லில் 15 டன் நெல் மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு லாரி ரயில்வே கேட் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது குடிநீர் குழாய்க்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதில் மாநகராட்சி குடிநீர் குழாய் உடைந்து பல லட்சம் லிட்டர் குடிநீர் வீணாகியது. தெப்பக்குளம் போலீசார் நிலைமையை சீர் செய்தனர்.
இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட மயிலாடுதுறை, நாகை, காரைக்காலைச் சேர்ந்த 9 மீனவர்கள் விமானம் மூலம் சென்னை வந்தனர். சென்னை ஏர்போர்ட் வந்தடைந்த அவர்களை தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்று சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தனர். சென்னையில் கடும் பனிமூட்டம் காரணமாக 25க்கும் மேற்பட்ட விமான சேவை பாதிக்கப்பட்டது. தோகாவிலிருந்து 322 பயணிகளுடன் வந்த விமானம் சென்னையில் தரையிறங்க முடியாமல் பெங்களூரு திரும்பி சென்றது. கோவை, புனே, கோலாலம்பூர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்தன.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை 120 ரூபாய் உயர்ந்து சவரனுக்கு 63,560 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு 15 ரூபாய் அதிகரித்து 7,945 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை மாற்றமின்றி ஒரு கிராம் 107 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. மூணாரின் இயற்கை அழகை பஸ்ஸில் பயணித்தபடி ரசிக்கும் வகையில் கண்ணாடி இழையால் வடிவமைக்கப்பட்ட டபுள் டெக்கர் பஸ் சேவை தொடங்கப்பட்டது. டபுள் டெக்கர் பஸ் சர்வீஸ் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சேலம் மேம்பாலத்தின் கீழே காலாவதியான மருந்து மாத்திரைகள் கொட்டப்பட்டிருப்பதாக ராசிபுரம் வட்டாட்சியருக்கு தகவல் கிடைத்தது. நகராட்சி அதிகாரிகளுடன் ஸ்பாட்டிற்கு விரைந்த வட்டாட்சியர் மாத்திரைகளை ஆய்வு செய்தார். கொட்டப்பட்டிருந்தது காய்ச்சல், சளி மற்றும் வலி நிவாரண மாத்திரைகள் என தெரிய வந்தது. சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் மொத்த மருந்து விற்பனையாளரான செந்தில்குமார் என்பவர் மருந்துகளை வீசியுள்ளார் என தெரிய வந்தது. அவருக்கு 25,000 ரூபாய் அபராதம் விதித்ததுடன் பொது இடங்களில் மருந்துகளை வீசக்கூடாது என எச்சரித்து சென்றனர். கரூர் மாவட்டம் குளித்தலை, லாலாப்பேட்டை, கிருஷ்ணராயபுரம், புலியூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு நிலவியதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். சாலைகளை அடர்ந்த பனி மூடியதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு சென்றனர்.
குன்றத்தூரில் கும்பாபிஷேகம் நடந்த பெருமாள் கோவில் திறக்க தாமதம் ஏற்பட்டதால் நகரமன்ற உறுப்பினர் சாலையில் படுத்து ஆர்ப்பாட்டம் நடத்தினார். பக்தர்கள் கோயில் குருக்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
திருப்பத்தூர் அடுத்த மேற்கத்தியனூர் கோ புளியம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஊராட்சி துணைத் தலைவர் திருப்பதி மற்றும் அவரது மனைவி வசந்தியை மர்ம நபர்கள் அரிவாளால் வெட்டியதில் வசந்தி இறந்தார். இது தொடர்பாக ரேணு, அவரது நண்பர் கெவின் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். தனது தாய்க்கு பாலியல் தொல்லை கொடுத்ததால் ரேணு திருப்பதியை வெட்டியது தெரியவந்தது. கைதான ரேணு திருப்பதியின் உறவினர் ஆவார்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் இலந்தை குளத்தைச் சேர்ந்த ராணுவ வீரர் செந்தில் முருகன், வயது 32, லீவுக்கு ஊருக்கு வந்தவர் கஞ்சா விற்றுள்ளார். 750 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் செந்தில் முருகனை கைது செய்து விசாரிக்கின்றனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் புதூர் பகுதியில் சந்திரா என்பவர் டிப்ளமோ நர்சிங் படித்துவிட்டு வீட்டில் வைத்து மருத்துவம் பார்த்து வந்தார். வாணியம்பாடி போலீசார் சந்திராவை கைது செய்தனர்.
கூகுளுக்கு சொந்தமான வீடியோ பகிர்வு தளமான யூடியூப் சமீபத்தில் தனது வருடாந்திர வருவாய் அறிக்கையை வெளியிட்டது. அதன்படி 2024 செப்டம்பர் வரையிலான கடைசி காலாண்டில் விளம்பரங்கள் மூலம் மட்டும் சுமார் 3.16 லட்சம் கோடி வருவாய் ஈட்டியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதில் யூடியூப் பிரீமியம் சந்தா மற்றும் யூடியூப் டிவி மூலம் வரும் வருவாயை கருத்தில் கொள்ளவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளது. உத்தரகாண்டில் நடந்த தேசிய யோகா நடன போட்டியில் கோவையைச் சேர்ந்த வைஷ்ணவி என்ற மாணவி பங்கேற்று வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். வைஷ்ணவிக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். தன்னை ஊக்குவித்த தமிழக விளையாட்டுத்துறைக்கு வைஷ்ணவி நன்றி தெரிவித்து நெகிழ்ந்தார்.
ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியின் captain Pat Cummins, Rebecca Jane தம்பதிக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. குழந்தைக்கு எடித் மரியா போஸ்டன் கமின்ஸ் என பெயரிட்டுள்ளதாக நெகிழ்ச்சியுடன் பதிவிட்டுள்ளனர்.
2024 ஜூன் மாதத்தில் T20 உலகக்கோப்பை வென்ற இந்திய அணி வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் அனைவருக்கும் தலா ஒரு வைர மோதிரத்தை BCCI பரிசளித்துள்ளது. அந்த மோதிரத்தில் குறிப்பிட்ட வீரரின் பெயர், ஜெர்சி எண் மற்றும் போட்டிகளில் அவர் அடித்த ரன்கள், விக்கெட்டுகள் ஆகியவையும் பொறிக்கப்பட்டுள்ளன.
ராகவா லாரன்ஸ் இயக்கி நடித்து ஹிட்டடித்த படம் காஞ்சனா. பேய் பட சீரீஸில் இதுவரை 3 பாகங்கள் வெளியாகிவிட்டன. இதன் 4ஆம் பாகத்திற்கான பணிகள் நடந்து வந்தன. பூஜா ஹெக்டே நாயகியாக நடிக்க இன்னொரு நாயகியாக நோரா பதேகி நடிக்கிறார். இவர்களுடன் காஞ்சனா முந்தைய பாகங்களில் நடித்த பலரும் இதில் நடிக்கின்றனர். இதன் படப்பிடிப்பை பொள்ளாச்சியில் ராகவா லாரன்ஸ் துவங்கியுள்ளார். படம் பற்றிய அப்டேட்டுகள் அடுத்தடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக வெளியாகும். தமிழில் அவள் பெயர் தமிழரசி, வீரம் உள்ளிட்ட படங்களில் நடித்தவர் மனோ சித்ரா. அதன் பின் இவர் படங்களில் பெரிய அளவில் ஜொலிக்கவில்லை. இதுபற்றி இவர் கூறுகையில், வீரம் படத்தின் கதையை என்னிடம் கூறிய போது தமன்னா பாதியில் இருந்து விடுவார், அதன் பின் நீங்கள்தான் அஜித்துக்கு ஜோடி என்றனர். ஆனால் பின்னர் கதையை மாற்றிவிட்டனர். ஆனாலும் அஜித்துக்காக நடித்தேன். இதனால் என் சினிமா வாழ்க்கை பாதிப்படைந்தது என்றார். தமிழில் காதல் சொல்ல வந்தேன், உயர் திரு 420 உள்ளிட்ட படங்களில் நடித்தவர் மேக்னாராஜ். கன்னட நடிகர் சிரஞ்சீவி சார்ஜாவை 2018 திருமணம் செய்தார். நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தபோது 2020 சிரஞ்சீவி மாரடைப்பால் இறந்தார். இவருக்கு ராயன் என்ற ஆண் குழந்தை உள்ளது. சினிமாவை விட்டு சில காலம் விலகியிருந்த இவர் மீண்டும் படங்களில் நடிக்கிறார். இந்நிலையில் 8 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் மலையாள சினிமாவில் சுரேஷ் கோபி நடிக்கும் புதிய படத்தில் முக்கிய வேடத்தில் நடிக்க இணைந்துள்ளார். தாய் வீட்டிற்கு திரும்பிய அனுபவம் இருந்தது என்கிறார் மேக்னா.
எங்கள் முடிவை பொதுமக்களும் ஊடகங்களும் மதிப்பார்கள் என நம்பினேன். ஆனால் அது நடக்கவில்லை. எங்களின் விவாகரத்து அனைவருக்கும் என்டர்டெயின்மெண்ட் ஆகிவிட்டது. எந்த நிகழ்ச்சிக்கு சென்றாலும் அதை பற்றியே கேட்கின்றனர் என நடிகை சமந்தாவுடனான டைவர்ஸ் குறித்து இன்றளவும் செய்திகள் வெளிவந்து கொண்டிருப்பதாக நடிகர் நாகசைதன்யா ஆதங்கத்துடன் கூறியுள்ளார்.
அஜித், த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ், ரெஜினா ஆகியோர் நடித்த விடாமுயற்சி படம் வெளியாகி கலவையான விமர்சனத்தை பெற்றுள்ளது. இப்படம் பற்றி இயக்குநர் மகிழ் திருமேனி கூறுகையில், என் மீது வைத்த நம்பிக்கைக்காக அஜித்துக்கு நன்றி. பெண்களை மதிக்கும் ஒரு படத்தில் நடிக்க அவர் விரும்புவதாக கூறினார். இருந்தாலும் அஜித் போன்ற மாஸ் நடிகருக்கான கமர்ஷியல் விஷயங்களை ரசிகர்கள் எதிர்பார்ப்பார்களே என்ற எண்ணம் இருந்தது. ஆனால் அஜித் அதை வேண்டாம் என மறுத்துவிட்டார். சரியான படத்தில் நடிக்கும்போது என் ரசிகர்கள் நிச்சயம் ஏற்பார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார். அந்த நம்பிக்கை சரியானது என்பது படம் வெளியான பின் உணர முடிந்தது என்று தெரிவித்துள்ளார்.